அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த வீடியோவில் B S M S Bachelor of Siddha Medicine and Surgery பற்றி விளக்கமாக பார்க்கலாம். B S M S என்பது இந்தியாவின் பாரம்பரிய சித்த மருத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு மருத்துவ பட்டப்படிப்பு. இது தமிழகத்தில் மிகவும் பிரபலமாக உள்ளது. இந்த படிப்பின் மூலம் மாணவர்கள் மூலிகை மருத்துவம், இயற்கை சிகிச்சை முறைகள், நோயியல், மருந்தியல் மற்றும் உடல்நல மேம்பாட்டு முறைகள் போன்ற விஷயங்களை கற்கலாம். B S M S படித்தவர்கள் சித்த மருத்துவ முறைகளை பயன்படுத்தி பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை வழங்குகிறார்கள். படிப்பின் கால அளவு ஐந்தரை வருடம். இதில் நான்கரை வருட கல்வி மற்றும் ஒரு வருட intership பயிற்சி. கல்வி தகுதிகள்: மாணவர்கள் பனிரெண்டாம் வகுப்பில் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி ஆகிய பாடங்களை படித்திருக்க வேண்டும். நீட் தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம். குறைந்தபட்ச வயது பதினேழு இருக்க வேண்டும். பாடத்திட்டம்: சித்த மருத்துவ அடிப்படை கோட்பாடுகள், உடலியல், மருந்தியல், நோயியல், மருத்துவ சிகிச்சை முறைகள், சிறப்பு சிகிச்சைகள் மற்றும் ஆய்வு, உடல்நல மேம்பாட்டு முறைகள், நோய் தடுப்பு வழிகள் என பல்வேறு வகையான பாடங்களை உள்ளடக்கியது. B S M S படிப்பதற்கான சிறந்த கல்லூரிகள்: அரசு சித்தா கல்லூரி, சென்னை. அரசு சித்தா கல்லூரி, Palayamkottai. National Institute of Siddha, Chennai. Velumayil Siddha கல்லூரி, ஸ்ரீபெரும்புதூர். சிவராஜ் சித்தா கல்லூரி, சேலம். B S M S முடித்தவர்கள் பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்பை பெறலாம். அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சித்த மருத்துவராக பணிபுரியலாம். மருந்து தயாரிப்பு நிறுவனங்களில் பார்மசிஸ்ட் ஆக பணிபுரியலாம். ஆராய்ச்சி நிறுவனங்களில் சேரலாம். தனியார் மருத்துவமனை தொடங்கலாம். ஹெல்த் கன்சல்டன்டாக பணிபுரியலாம். மேலும் M D in Siddha, P H D in Siddha போன்ற உயர் படிப்புகளை தொடரலாம். B S M S படிப்பின் சிறப்பம்சங்கள்: இந்தியாவின் பாரம்பரிய சித்த மருத்துவத்தை அடிப்படையாக கொண்ட படிப்பு. இயற்கை வைத்திய முறைகளுடன் மருத்துவ சிகிச்சை வழங்கப்படும். பக்க விளைவுகள் இல்லாத இயற்கை மருத்துவ முறைகள். தனியாக மருத்துவமனை துவங்க குறைந்த முதலீடுகள் இருந்தாலே போதும். B S M S படித்தவர்கள் அறுவை சிகிச்சை செய்ய முடியுமா? இயல்பாக B S M S படிப்பில் சர்ஜரி என்ற வார்த்தை இருப்பினும் முழுமையான அறுவை சிகிச்சை செய்ய அரசு அனுமதி இல்லை. சில சிறிய அறுவை சிகிச்சைகள் மற்றும் சித்த மருத்துவ முறைகளில் அடங்கிய சிறப்பு சிகிச்சைகள் B S M S பட்டதாரிகள் செய்யலாம்.
bsms படித்தவர்கள் செய்யக்கூடிய சிறிய அறுவை சிகிச்சை மற்றும் சிகிச்சைகள். மூக்கு, காது, தொண்டை சம்பந்தப்பட்ட சிறிய சிகிச்சைகள். எலும்பு முறிவு மற்றும் டிஸ்லொகேஷன் சரி செய்தல். தையல் மற்றும் புன் சிகிச்சை வழங்குதல். சில சரும நோய்களுக்கு சிகிச்சை வழங்குதல். நாடி பரிசோதனை மூலம் நோய்களை கண்டறிதல். பழைய தமிழ் மருத்துவ முறைகளை அடிப்படையாகக் கொண்ட மருத்துவ சிகிச்சைகள் செய்யலாம். bsms படிப்பின் எதிர்காலம். இயற்கை மருத்துவம் மீதான நம்பிக்கை அதிகரித்து வருவதால் bsms படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்புகள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள், ஆராய்ச்சி நிறுவனங்கள் மற்றும் சித்த மருந்து தயாரிப்பு நிறுவனங்களில் அதிக பணியிடங்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் சித்தா படிப்பதற்கு குறைந்த கட்டணமே ஆகும். எஸ்சி எஸ்டி வகுப்பை சேர்ந்த மாணவர்களுக்கு சிறப்பு கல்வி உதவித் தொகையுடன் இலவசமாக படிக்க முடியும். தமிழ்நாட்டிலுள்ள தலைசிறந்த பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் சேர்க்கை பெற நாங்கள் ஆலோசனை வழங்குகிறோம். உயர்கல்வி குறித்த உங்களது சந்தேகங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததிற்கு நன்றி.